Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு பாடம் இரண்டு நூலகம் பக்கம் பத்து. இதோடைய பயிற்சியை பார்க்க போகிறோம். சரியான விடையை தெரிவு செய்வேன். முதலாவது, நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள் புத்தகம். நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள் புத்தகம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நூ கூட்டல் அகம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சேர்த்து எழுத கிடைக்கிறது தான் அது. ஸோ இங்கே நூலுடைய சொல்லுடைய உணர்த்தும் பொருள் என்ன? புத்தகம். இரண்டாவது, நூல் கூட்டல் இதழ்கள் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது, சாரி நூல் இல்லை, நாள் கூட்டல் இதழ்கள் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது நாள் இதழ்கள். நாள் இதழ்கள்னு டிக் பண்ணிக்கிட்டு எழுதிக்கோங்க. நூலகம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் அகம். நான்கு, புத்தகச்சாலை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது புத்தகம் கூட்டல் சாலை. விளக்கமாக இச்சொல்லின் எதிர்ச்சொல் சுருக்கமாக. புரியுதா? நெக்ஸ்ட் பாருங்கம்மா, வினாக்களுக்கு விடையளிப்பேன். முதலாவது, நூலகத்தின் வேறு பெயர்கள் யாவை? நூலகம் லைப்ரரி இருக்கு இல்லையா, அதற்கு வேறு பெயர் என்ன சொல்றோம்? புத்தகச்சாலை, நூல் நிலையம். எழுதிக்கோங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர் புத்தகச்சாலை, நூல் நிலையம். இரண்டு, நூலக தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? எதை வந்து நூலக தினம்னு சொல்றோம்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டு. மூன்று, நூலகத்தில் இருந்த குழந்தைகளுக்கான நூல்கள் என்னென்ன? என்னென்ன நூல்கள் இருக்கு? குழந்தை பாடல், படக்கதைகள், கதை புத்தகம், விளையாட்டு நூல், ஓவியம். இதுதான் நூலகத்தில் இருக்க குழந்தைகளுக்கான நூல்கள். என்னது பாருங்க, குழந்தை பாடல், படக்கதைகள், கதை புத்தகம், விளையாட்டு நூல், ஓவியம். அறிந்து கொள்வோம் பாருங்க, படிப்புதான் உயர்வுக்கு வழி. யார் சொல்லியிருக்காரு இது? காமராசர். புத்தகங்கள் படிப்பதை வழக்கமாக்குங்கள் அப்படி யார் சொல்லியிருக்காங்க? அப்துல் கலாம். அடுத்தது பாருங்க, செயல் திட்டம். அருகில் உள்ள பொது நூலகத்தை பார்வையிட்டு அது குறித்து வகுப்பறையில் பகிர்க. உங்க ஊர்லயே வந்து நூலகம் இருக்கு இல்லையா, அங்க போய் உங்களுடைய அதை போய் நீங்க பாருங்க, எப்படி இருக்கு, என்ன புக்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பக்கம் பதிமூணு, பதலி பெயர்கள் அறிவோமா? பெயர் சொற்கள் அடுத்தடுத்த தொடர்களில் மீண்டும் இடம்பெறுவது அந்த பெயர் சொற்களையே பயன்படுத்தாமல் அவற்றுக்கு பதிலாக பயன்படுத்தும் சொற்கள் பதலி பெயர்கள் ஆகும். பெயர் சொற்களுக்கு மாற்றாக பயன்படும். என்ன சொல்லியிருக்காங்கங்க? பெயர் சொற்கள் இருக்கு இல்லைங்களா, அதோடைய தொடர்களில் மீண்டும் வந்து இடம்பெறாத அந்த பெயர் சொல்ல தான் நம்ம பதலி பெயர்கள்னு சொல்கிறோம்.
இப்போது எடுத்துக்காட்டுக பாருங்க. கலை வந்தாள், கலை புத்தகம் படித்தாள். கலை வந்தால் அவள் புத்தகம் படித்தாள். எப்படி இருக்கு? கலை வந்தா கலையே புத்தகம் படித்தா அப்படின்னு சொல்றதை விட கலை வந்தா அவள் யாரு? ஒரு கேர்ள். அப்போ நம்ம என்னன்னு சொல்லுவோம் அவளை? அவள். அதே பையனா இருந்தா அவன்னு சொல்லுவோம். கலை வந்தால் அவள் புத்தகம் படித்தாள். இதுதான் வந்து பதிலி பெயர்கள்னு சொல்றோம். அமுதன் கடைக்கு சென்றான், அமுதன் பழம் வாங்கினான். அமுதன்னு யாரு? பாய், பையன். ஸோ அவனை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அவன். அப்போ இந்த இடத்துல அமுதன் இருக்கிறத நம்ம என்னன்னு மாற்றுவோம்? அவன். அமுதன் கடைக்கு சென்றான், அவன் பழம் வாங்கினான். நெக்ஸ்ட் பாருங்க. நாய் என்னை பார்த்தது, நாய் வாலை ஆட்டியது. நாய் என்னை பார்த்தது. நம்ம ஒரு விலங்கு வந்து விலங்கை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா அது அப்படின்னு சொல்றோம். அது வாலை ஆட்டியது. இப்போ எப்படி நம்ம பையனை வந்து அவன், பொண்ணுனா அவள், அதே மாதிரி அனிமல்ஸ் விலங்குகளை வந்து நம்ம அதுன்னு சொல்கிறோம். இப்போ எப்படி இங்கிலீஷில் நம்ம he she it அப்படின்னு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இங்கே தமிழில். நெக்ஸ்ட்டு, ஆடுகள் வந்தன, ஆடுகள் தண்ணீர் குடித்தன. ஆடுகள் வந்தன, அவை தண்ணி குடித்தன. எது தண்ணி குடிச்சது? அவை. மீனாவும் ரஹீமும் நண்பர்கள், மீனாவும் ரஹீமும் விளையாடினர். மீனாவும் ரஹீமும் நண்பர்கள். யார் நண்பர்கள்? அவர்கள் விளையாடினர். இதுல பதிலி பெயர்கள் எது எது? அவன், அவள், அது, அவை, அவர்கள். இவன், இவள், இது, இவை, இவர்கள். இதுதான் பதிலி பெயர்கள். பெயர் சொல்றதை விட இன்னொரு பெயர் வச்சுக்கிறது தான் நம்ம என்னது பதிலி பெயர்கள்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, வண்ணமிட்ட சொல்லுக்கு பொருத்தமான பதிலி பெயர்களால் நிரப்புவேன். மேலே என்ன கொடுத்துட்டாங்க? அவன், அவள், அது, அவை, அவர்கள்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் இங்கே ஃபில் பண்ண போறீங்க. ஒன்று, வளர்மதி காலையில் எழுந்தாள். வளர் வளர்மதி யாரு? ஒரு பொண்ணு. ஸோ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் இங்கே? அவள் பல் துலக்கினாள், அவள்னு யூஸ் பண்ணுவோம். ஆதவன் நன்றாக விளையாடினான். ஆதவன்றது யாரு? ஒரு பையன். ஸோ அவன் யூஸ் பண்ணுறோம். அவன் வெற்றி பெற்றான். மூன்று, மாடு வயல்வெளிக்கு சென்றது, அது அங்கு புல் மேய்ந்தது. மாடு அப்படின்றது நம்ம என்ன சொன்னேன்? அதுன்னு சொல்லணும்னு சொன்னேன். ஸோ புரிஞ்சுதா? நெக்ஸ்ட், புறாக்கள் பறந்து வந்தன, அவை மரத்தில் அமர்ந்தன. புறாக்கள்லாம் என்ன? கூட்டமாக நிறைய பு ஒரு புறான்னு சொல்லலை, புறாக்கள். அப்போ அவை. அனிதாவும் ஆனந்தும் நண்பர்கள், அவர்கள் பந்து விளையாடினர். யார் பந்து விளையாடினாங்க? அனிதாவும் ஆனந்தும். ஸோ நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் இங்கே? அவர்கள். புரியுதா சில்ட்ரன்? ஓகே, நெக்ஸ்ட்டு மூன்றாம் தேர்ட் லெசன் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.